யாராலும் பிறரின் உண்மையான நிலையை அறிந்து கொள்ள முடியாது. அனைவருக்கும் இரண்டு விதமான மனநிலைகள் உள்ளன. ஒன்று அவரவர்களுக்கும் மற்றொன்று மற்றவர்களுக்கும். பாதைகள் அனைவருக்கும் ஒன்றாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவரும் சென்றடைவது ஒரு இடத்திற்குத்தான். ஆசைகள் குறைய குறைய நம்முடைய ஆற்றல் நிலையில் ஆற்றல் விரிவடைய ஆரம்பிக்கும். எல்லா ஆசைகளும் அடைந்த பின்பு அது தேவையற்றதாக தோன்றும். அதன் மதிப்பும் நம்மிடம் குறைந்து காணப்படும். தேவைக்காக நம்முடன் நட்பில் இருக்கும் நபர்கள் அவர்களின் தேவை முடிந்தவுடன் நம்முடன் இருப்பதை விரும்புவதில்லை. எல்லா சூழ்நிலைகளும் மனிதர்களுக்கு சரியான அனுபவத்தை மட்டுமே தருவதில்லை. சில நேரங்களில் தவறான அனுபவத்தையும் தருகின்றன. இறைவனை உணரும் தருவாயில் அவர் நம்முடன் இருப்பதை எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவித உறுதியான நம்பிக்கையின் மூலம் காண்பிக்கிறார். இதுவரை நாமறிந்த பலவற்றை பொய்யென நிரூபிக்கும் ஆற்றல் ஞானத்திடம் உள்ளது. கடினமான சூழ்நிலைகளிலும் ஒருவர் சரியான பாதையை மட்டுமே தேர்ந்தெடுத்தால் உன்னதமான நிலையை பெறுவார்கள். ஆசைகளை சரியான முறையில் கையாளத் தெரிந்தவர்கள் வெற்றியை அடையும் வாய்ப்பு பெறுகின்றனர். அதிகப்படியான செயல்திறனை நாம் கொண்டிருக்கும் பட்சத்தில் நம் கவனம் முழுவதும் நமக்கு தேவையான விஷயங்களின் மேல் இருக்கும். தினமும் நம் உடலையும் மனதையும் கண்காணிக்கும் பொறுப்பு நம்மிடம் உள்ளது. அப்போதுதான் அதனால் ஏற்படும் தீய விளைவுகளை நாம் தடுக்க முடியும். நாம் எதை தேடினாலும் அதை குறித்த தீராத விருப்பமும் மரியாதையும் கொண்டிருக்கும் போதுதான் அது நம்மை வந்து அடையும். நாம் பார்க்கும் அனைத்தும் உண்மையென தோன்றினாலும் அதன் தோற்றம் உண்மையை விளக்குவதில்லை. நாம் விரும்பும் அனைவரும் நம்முடைய கடினமான சூழ்நிலைகளில் நம்முடன் துணையாக நிற்பதில்லை.
இறைவனின் துணையின்றி நம்மைப் பற்றி அறிவதும் இறைவனைப் பற்றி அறிவதும் சாத்தியமற்றதாகிவிடும். மிகவும் நெருங்கிய நட்புடன் இருக்கும் உறவுகளால் தான் துரோகங்கள், வீண்பழி போன்றவை ஏற்படுகின்றன. நம்மை தவறாக பேசுபவர்களிடம் பேச்சினால் நம் பலத்தை காட்ட வேண்டிய அவசியமில்லை. அவர்களை விடவும் முன்னேற்றத்தில் சிறந்து விளங்கும் போது நம்முடைய பலத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கவலையற்ற மனம் கொண்டவர்கள் மற்றவர்களையும் கவலையிலிருந்து விடுவிப்பார்கள். எல்லா சூழ்நிலைகளையும் கடக்க முதன்மையாக தேவைப்படுவது அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வது. நேசிக்கும் எந்த உறவும் அவர்களின் இன்பத்திலும் துன்பத்திலும் ஒரே மாதிரியான அன்பைத்தான் செலுத்துவார்கள். சரியான பாதை எது, தவறான பாதை எது என கண்டறியும் ஆற்றலே நம்மை முன்னேற்றத்தில் செலுத்துகிறது. செய்த செயல் யாவும் ஒருவித நோக்கத்துடன் தான் நாம் செய்தோமா என்ற கேள்வியை நம்மிடம் கேட்டுக்கொள்வது சிறந்தது. சேர்த்து கொண்ட அனைத்தும் நம்மை விட்டு சென்றாலும் நாம் அடைந்த அனுபவங்கள் அனைத்தும் நம்முடனேயே பயணம் செய்யும். கடினமான சூழ்நிலைகளில் அறிவுரைகளை காட்டிலும் அன்பையும் அக்கறையையும் தான் அதிகம் பெற விரும்புகின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண subscribe செய்யவும். நன்றி.